அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு உங்களுக்கு அரணாய் நின்று உங்களை காத்தருளும் இஷ்ட தெய்வத்தின் அருளால் கடகராசினியர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா கடகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் செப்டம்பர் மாதம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சுக்கிரனும், சிம்மத்தில் சூரியன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே இஷ்ட தெய்வத்தின் அருளால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசி சுக்கிரன் வந்து ஜொலித்து கொண்டிருக்கிறாருங்க. அவருடைய ஏழாம் இட பார்வை இல்லறத்தில் இனிமையை தரும் விதத்தில் அமையிருக்கு. அதனால் கணவன் மனைவிக்குள் இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. குறிப்பா கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய பார்வை அஷ்டம கிரகங்கள்ல கஷ்டபலனை சற்று குறைய செய்யுங்க. சுகஸ்தானத்தில் குருவினுடைய பார்வை இருப்பதால் துன்பங்கள் இருந்தாலும் அவ்வப்பொழுது மகிழ்ச்சி கிடைக்க இருக்கு. இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு ஏற்பட்டு வந்த தடைகள், தாமதங்கள், விரயங்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தில் குருவினுடைய பார்வை இருப்பதால் துன்பங்கள் இருந்தாலும் அவ்வப்பொழுது மகிழ்ச்சி கிடைக்க இருக்கு. மூன்றில் செவ்வாய் எதையும் தாங்கும் இதயத்தை தருங்க. போட்டித் தேர்வுகள்ல வெற்றி பெற்று தரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு. இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே ஐந்து பத்துக்குரியவராக செவ்வாய் இருப்பதால் தொழிலிலும் வேலை வாய்ப்பிலும் போட்டியை சமாளித்து முன்னேற்ற ஆற்றலை தருங்க. அதே போல் இவ்வளவு நாட்களாக தொழில் மற்றும் வியாபாரத்தில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் ஏதோ ஒரு நிலையில் இருந்து வந்த உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்கு. கடன்கள்ல ஒரு பகுதி அடைபட்டு அடைபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகளுக்கு ஏற்ப ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பதவிகள் பொறுப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. தசாபுக்தி அனுமதித்தால் அதிகார பதவிகளும் தானாக வந்தடையும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது இரண்டில் சூரியன், கேது, புதன் இணைந்திருக்கிறார்கள். வாக்குஸ்தானத்தில் நெருப்புக்கோளான சூரியன் அமர்ந்திருப்பதாலும் அவர் பூரண பலத்தோடு இருப்பதாலும் தைரியம் என்று நினைத்து கொண்டு வேகமாக பேசி விவாகரத்தை வரவழைத்துக் கொள்ளக்கூடாதுங்க. சில நேரங்கள்ல சரியாக பேசுகிறோம் என்று நினைத்து தவறாக பேசிவிடுவோம். கூடுமான வரைக்கும் கடகராசினியர்கள் தேவையில்லாமல் அவசரமாக எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். நிதானமாக யோசித்து செயலாற்றுவது நல்லது. அதே போல் யாரையும் எதற்காக எடுத்தறிந்து பேச வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. பொறுமை, நிதானம் மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாமல் கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதம் முழுவதுமே இஷ்ட தெய்வத்தினுடைய அருளால் செவ்வாய், சுக்கிரன் ஆகிய இரு கிரகங்கள் மட்டுமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. இந்த மாதம் முழுவதுமே மற்ற ஏனைய கிரகங்கள் மூலம் அனுகூலம் எதையும் எதிர்பார்க்க இயலாது. ராசிக்கு எட்டாம் இடத்தில் கூட்டு சேர்ந்துள்ள சனி ராகு சேர்க்கை உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும் என்றாலும் மிதுன ராசியில் அமர்ந்துள்ள குரு பகவானுடைய பார்வை பெறுவதால் சனி ராகு தோஷம் பெருமளவில் விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை, வருமான உயர்வையும் தெளிவுபடுத்துதுங்க. இருப்பினும் எதிர்பார்த்த செலவுகளினால் பண விரயம் ஏற்படும். இந்த விரயத்தை சுப விரயமாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல் பண பற்றாக்குறை என்பது கடுமையாக இருந்த நிலையில் இனி வரும் காலங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமாக தளர ஆரம்பிக்குங்க. அந்த அளவிற்கு வருமான உயர்வு ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. வாக்குவாதமும் மன நிம்மதியை பாதிக்கும். அதனால் யாருடனும் எதற்காகவும் தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள் மேற்கொள்ள வேண்டாங்க. கலத்திரஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால திருமண முயற்சிகள்ல தடங்களும் தாமதங்களும் ஏற்பட இருக்கு. பல தருணங்கள்ல தவறான வரனை நிச்சயித்து விட நேரிடுங்க. அதே போல் தீர விசாரித்து அதன் பின்பே வரனை நிச்சயிப்பது எதிர்காலத்திற்கு நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. அதே போல் கடகராசினியர்களை பொறுத்தவரை குறிப்பாக உத்தியோகஸ்தர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் உத்தியோகத்துறைக்கு அதிபதியான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து சஞ்சரிப்பது நன்மை தராது. பணிச்சுமை சக்திக்கு மீறி இருக்குங்க. எவ்வளவுதான் பாடுபட்டு உழைத்தாலும் கூட மேலதிகாரிகளை திருப்தி செய்ய இயலாது. உங்களுடைய கடமைகள்ல ஏதோ ஒரு குற்றம் குறை இருந்து கொண்டேதாங்க இருக்கும். அதனால் அவற்றை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லதுங்க. உணர்ச்சி உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகள் எடுப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் வேறு வேலைக்கு முயற்சிக்கலாம் என்ற எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா கூடுமான வரைக்கும் அவற்றை தவிர்த்துக்கோங்க. அதற்கான நேரம் காலம் வரும்போது அவற்றிற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் மற்றும் வியாபாரம் ஆகிய துறைகளும் சனி பகவானுடைய அதிகாரத்தில் தாங்க இருக்கு. அவர் வக்ரகதியில் உள்ள போது ராகுவும் அவருடன் சேர்ந்திருப்பது சந்தையில் நீங்கள் கடுமையான சூழ்நிலையை சமாளிக்க நேரிடும் என்பதை அறிவுறுத்துதுங்க. அதனால் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம். உங்களுடைய பொருட்களுக்கு நியாயமான விலை கிடைப்பது சற்று கடினம்தாங்க. அதனால் ஆரம்பத்திலேயே சந்தை விலையை நிர்ணயித்து அதற்கு தகுந்தாற்போல் உற்பத்தியை மேற்கொள்வது நல்லது. கடகராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறையில் தங்கள் அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவு அனுகூலமாக வலம் வருகிறாங்க. பாடங்களை மனதை முழுமையாக செலுத்துவது சிரமமாக இருக்குங்க. கூடுமான வரையில் நண்பர்களுடன் வெளியே செல்வது, பொழுதுபோக்குவது ஆகியவற்றை தவிர்ப்பது அவசியங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய கல்வி முன்னேற்றம் பாதிக்கப்படக்கூடுங்க. அதனால் கவனமாக இருப்பது அவசியம். விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகளுக்கு அவசியமான தண்ணீர், உரம், விதைகள் ஆகியவை தட்டுப்பாடின்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதி செய்துங்க. இருந்தாலும் உழைப்பு சற்று கடினமாக இருக்கும். கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவு அதிகரிக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்புகளை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு மனக்கவலை அதிகரிக்கும். குழந்தைகளுடைய படிப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் நிம்மதியை தருங்க. பிரச்சனைகள் நிம்மதியை பாதிக்கும். திருமண முயற்சிகள்ல தடங்கல்கள் உண்டாக இருக்கு. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு பணிச்சுமையும் அலுவலக சூழ்நிலை கவலை அளிக்குங்க. கூடுமான வரைக்கும் இந்த மாதத்துல நீங்கள் பொறுமையாக நிதானமாக இருக்கும்போது உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் அருளால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவை அனைத்துமே நிவர்த்தியாகும் என்பது கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அப்படிப்பட்ட இந்த செப்டம்பர் மாதத்தில் கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபமேற்றி இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.